பெரும்பாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் டைமிங்கும் சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் பணம்னா என்ன, பணம் குடும்பத்தில் என்ன விதமாக ரோல் ப்ளே பண்ணுதுங்கிறதையே உணர்வாப்புல. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க அப்பாவோ இல்லை அந்த குடும்பத்தில் வேறு விதத்தில் வருமானம் வந்துக்கிட்டு இருந்தால், விவசாயமோ இல்லை தொழிலோ அப்படி வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அந்த பையன் சமாளித்து பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு சீக்கிரம் போயிடுவாப்புல. பட் ஆனால் இந்த சான்சஸ்லாம் இல்லாத பசங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட வேண்டிய சூழலுக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீங்க. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் சுதாரித்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே பணத்தை பற்றியான புரிதலை வளர்த்துக்குங்க. அது உங்களை பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சீக்கிரம் முன்னேறதுக்கான வா பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பணத்தை கையாளுறதுங்கிறது ரொம்ப கவனமான நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். கொஞ்சம் அலட்சியமாக இருந்தீங்கன்னா அது உங்களை கவுத்துரும். Because இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவன் நாளைக்கு பணக்காரனாக மாறலாம், இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறவன் நாளைக்கு ஏழையாக மாறுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இங்கே இருக்குது. அதனால் அதை பார்த்து ஹேண்டில் பண்ணணும். பணம் இருக்கிறவனை ஒரு ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவனை ஒரு மாதிரியும் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்காக கண்டிப்பாக கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும். இந்த பையன்கிட்ட பண ரீதியாக ஒரு கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்குது, அந்த பையன் கொடுத்தா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கொடுத்துருவாங்கிற நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டமான சூழலில் ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக அது உங்களுக்கு பயன்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணாலே ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். எல்லோரும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம், பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு போவோம். கொஞ்சம் இந்த மதுவையும் விட்டிங்கன்னா சீக்கிரம் முன்னேறிடலாம். நன்றி, வணக்கம்.